ஐயோ காலை வச்சு மிதிங்கடா.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், மணி வந்து பத்தரை ஆயிடுச்சு. நம்ம ஆடுங்கெல்லாம் கீழே இறங்கி படுக்கையை போட்டாங்க. ஆனால் இடம் வந்து கண்ணாப்பின்னான்னு இருக்குப்பா. நேற்று வந்து கூட்டவே இல்லை. மணி இன்றைக்கும் பத்தரை ஆயிடுச்சு, இன்னமும் கூட்டலை. ஆனால் கண்டிப்பாக இன்றைக்குள்ளே வந்து கூட்டி ஆகணும். இப்படியே இருந்துச்சுன்னா ஆட்டுக்கு வந்து பேன் வந்து வந்துடும். அதனால் வந்து இன்றைக்கி எப்படியாவது கூட்டிடணும். எனக்கு நேரம் கிடச்சுன்னா நான் கூட்டிடுவேன், இல்லைன்னா சாயந்தரத்துக்கு மேலே வந்து மணிமேகலை வர சொல்லி நம்ம கூட்டி விடணும். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வயல் வேலைலாம் இருந்துச்சு. அதனால் வந்து கொட்டா கூட்ட முடியல. அதாவது நம்ம வயலுக்கு போய் வேலை செய்யலை. இவங்க வந்து வயலில் எப்பொழுதுக்கும் வயலில் இருக்கிறதுனால நம்ம வந்து ஆட்டுக்கு தழை வெட்டி வைக்க, தண்ணி வைக்க, அடர் தீவனம் ஊற வைக்க அப்படின்னு ஆட்டுக்கே நமக்கு வந்து நேரம் சரியாயிடுச்சு. அதனால் கொட்டாவை கூட்டுறதுக்கு டைம் கிடைக்கல. ரெண்டு நாளாக பார்த்திங்கன்னா மானம் வந்து நல்லா தெளிவாக வெயில் அடிக்குது. அப்படியே பாருங்கள், நம்ம தோட்டத்தில் மஞ்சள் கனகாமரம் எவ்வளோ அழகாக பிரைட்டாக இருக்குதா, சூப்பராக இருக்குப்பா வீடியோவுக்கு பார்க்குறதுக்கு. நேற்று வந்து காக்காட்டாம்பூவையும் நம்ம சிகப்பு கனகாமரத்தையும் பறிச்சாச்சு, வருஷப்பிறப்புக்காக பறிச்சிட்டோம். அப்படியே பாருங்கள், நம்ம கொட்டாய்க்கு மேலே ஒரு மரத்தில் வந்து மயில் உட்காந்துருக்கு. அதாவது நம்ம சீட்டி போட்ட கொட்டாய்க்கிட்ட வேப்ப மரம் இருக்கும் இல்லையா, அந்த வேப்ப மரத்துக்கு மேலே தான் வந்து மயில் உட்காந்துருக்காங்க. இதில் இன்னொரு மயிலும் வந்து உட்காந்துருக்கு, அது அந்த பக்கம் உட்காந்துருக்கு. நல்லா காற்றடிக்குது, அந்த காற்றுல அதுவும் ஆடிக்கிட்டு அப்படியே உட்காந்துருக்கு. நம்ம போயிட்டு அடர் தீவனத்தை ஊற வைக்கலாம். மணி ஆயிடுச்சு. இப்போ ஊற வச்சாதான் நம்ம ஒரு மூணு மணிக்கா ஊற எடுத்து வச்சுட்டு நம்ம சாயந்தரம் மேய்ச்சலுக்கு வந்து மல்பெரி வயலுக்கு ஓட்டிகிட்டு போகலாம். வீடியோவில் ஆட்டுக்கொட்டாயை பார்த்தா என்னடா நம்ம வந்து கொட்டாயை எப்படி வச்சுருக்கோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. ஏன்னா கண்ணாப்பின்னான்னு இருக்குது. இதில் வந்து ஆடுங்க படுத்துருக்கிறது வேறு, அதுக்கு மேலே இருக்குது ஒரு மாதிரியா. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து கூட்டிடணும். நம்ம வந்து மணிமேகலைக்கு வந்து ஃபோன் அடித்து பார்ப்போம். அவங்க கடல போட போயிருந்தாங்கன்னா நேரத்தையே முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் சாயந்தரமாக வந்து கூட்டி தருவாங்க. என்ன செய்கிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். நேற்று அள்ளி வச்ச அடர்த்தி இவனை குண்டாலாம் வந்து எடுக்கவே இல்லை, அங்கேயே கிடக்கு. எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வருவோம். நம்ம அடர்த்தி இவனை ஞாபகம் வந்துச்சு. ஒருத்தவங்க வந்து கமெண்டில், அக்கா அவங்க வீடியோ பார்க்கறதுக்கே பிடிக்க மாட்டேங்குது, நான் எவ்வளோ நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் வந்து அடர்த்தி இவனை தொட்டி வந்து வாங்கி வச்சு வைங்க, ஆடுங்கெல்லாம் முட்டிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்க்குற உங்களுக்கே கஷ்டமாக இருந்தால் எங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். எங்களுக்கும் அதோட கஷ்டம் தெரியுது. அதுங்க படுற கஷ்டத்தை விட நான் வந்து அள்ளி வைக்கும்போது அந்த கஷ்டப்படுறேன். அடர்த்தி இவனை தொட்டி இருந்துச்சுன்னு வச்சிங்கன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. போய் ஒரு துணியை வச்சு தொடச்சோமா அப்படியே வந்து கொட்டி விட்டுட்டு வந்துடலாம். இது நம்ம கிண்ணம் கிண்ணமாக வச்சுக்கிட்டு அத்தனையும் கழுவிக்கிட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுப்பா. வைக்கும்போது ஆடுங்க வந்து நம்ம காலை வச்சு மிதிக்குது. இதேமாரி பல கஷ்டம் எங்களுக்கும் இருக்குது. எல்லாத்தையும் கட்டி போட்டு வளங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எத்தனையும் வந்து கட்டி போட்டு வளர்க்குறது கொஞ்சம் கஷ்டம். அதனால் வந்து ஃப்ரீயாக விட்டுறது. செய்வோம், கூடிய சீக்கிரம் எல்லாத்தையும் செய்வோம்.
வந்துட்டம்மா, கத்தாத.
நான் பதட்டத்தை பாருங்க. வரமா வரமா வரமா. சரி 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 சரி. இங்கே வாங்கடா டே, எல்லாம் இங்கே வாங்க. காளையர் கட்டி கிடக்காரு. இரு வரேன் இரு வரேன். அதாவது நம்ம பண்ணையோட கெடா குட்டி எது அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது நம்ம காளையனை கொடுத்ததுக்கப்புறம் இவர் தான் அவர். இருடி அவுத்து விடும் அவுத்து விடும்.
நம்ம ஒரு அன்னக்குடியை மட்டும் எடுத்து தீவனம் வந்து ஊற வச்சாச்சு. மீதியெல்லாம் வந்து அப்படியே வச்சுட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா வெயில் வந்து சுட ஆரம்பிச்சிடுச்சு. குண்டானை வந்து தொட முடியல, அந்த அளவுக்கு சூடாக இருக்குது. கொஞ்சம் வெய்ய தாழட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அப்படியே போட்டிருக்கோம். இப்போ வந்து ஆடுங்களை ஓட்டிகிட்டு வயலுக்கு போக போகிறோம். காலையிலேருந்து ஒரு தழை கூட இன்னும் சாப்பிடல. மணி வந்து பார்த்திங்கன்னா ஒன்றையாக போகுது. இப்போ தான் வந்து மொதல் தீனியே திங்க போகிறானுங்க.
பா. ஐயோ காலை வச்சு மிதிங்கடா.
அவங்க இருந்தாங்கன்னா கொஞ்சம் மல்பெரி தழை வந்து ஒரு பன்னெண்டு மணிக்காக வெட்டி வச்சுருப்பாங்க, போய் சாப்பிட்ருவானுங்க. இன்னும் வந்து ஒரு வேப்பந்தழையும் வைக்கல, மல்பெரி தழையும் வைக்கல, ஒன்றுமே வைக்கல. தண்ணி மட்டும் வச்சு அதை மட்டும் குடிச்சு குடிச்சிட்டு அப்படியே கிடந்துச்சுங்க. இப்போ தான் வந்து ஃபஸ்ட்டு மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போக போகிறோம். அதுவும் அங்கே போய் பில்லை தான் சாப்பிட்ணும், மல்பெரி தழையும் இல்லை.
எங்கடா எல்லாம் மல்பெரி தழையை காணுமேன்னு தேடுறானுங்க. இங்கே வாடி பால்காரி, இங்கே வா இங்கே வா இங்கே வா. ஏ மல்பெரி தழைலாம் இல்லை, ஒழுங்கா தின்னு. ஏ இங்கே போடுறேன், இங்கே போ. போங்க போங்க, உள்ள போ. பிள்ளை தின்னுங்க ஒழுங்கா. பட்னி கிடந்தாலும் கிடப்பா, பிள்ளை திங்க மாட்டேங்கிறீங்க. எல்லாம் களைக்குட்டியை தின்னு. ஆ அந்தாண்ட போங்க, தின்னுட்டு வாங்க. போய் களைக்குடி அள்ளி வைக்கிறேன், அடர் தீவனம் அள்ளி வைக்கிறேன். தின்னுட்டு கம்முன்னு படுக்கலாம். ம் எங்கே பொண்ணுமா போயிட்டு வாங்க. ம் போங்க போங்க, ஒருத்தன் போயிட்டான், எல்லாரும் போங்க சீக்கிரம். எங்கடா வீட்டுக்கு கிளம்புறானுங்களா? வழியை விடுங்கடா. ஏ என்ன ரெகல திரும்ப பண்ணுறீங்க? இன்னும் கொஞ்சம் நேரம் அங்கே மேஞ்சா என்ன? பெருக்கெல்லாம் பூந்துடுச்சு முடியாதீங்க. பட தீவனம் வேணுமா? ஆ தீவனம் வேணுமான்னு கேட்குறேன். தண்ணியை குடி தண்ணியை குடி தண்ணியை குடி.
மணியானது எல்லாம் பூந்தொடிச்சு அடை தீவனம் சாப்பிட்றதுக்கு ஓடியாந்துட்டானுங்க. நம்ம அள்ளி வச்சுட்டோம். இப்போ அந்தாண்ட எடுத்து வைக்கலாம். சின்ன குட்டிங்கெல்லாம் வந்து வேப்பந்தழை தான் கேட்கும். மல்பெரி தழைலாம் அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டேங்குதுங்க. ஏன்னா நம்ம சின்ன குட்டிலேருந்து வேப்பந்தழை வச்சு வச்சு பழகி போச்சு அதுங்களுக்கு. வயிறே அதுங்களுக்கு எடுக்கலை. டெய்லியும் சாயந்தரம் ஆனால் இதுங்களுக்கு வந்து புகை போட்டு விட்றது, அதாவது சாம்பிராணி போடுறோம்னு சொல்ல முடியாது. சாம்பிராணி, வேப்பலை, மஞ்சள் இதெல்லாம் போட்டு புகை வந்து காமிக்கிறது. அப்பயும் வந்து சளியெலாம் குறையவே மாட்டேங்குது. எல்லாரும் இரும்பிக்கிட்டே தான் கிடக்கு. ரொம்ப நாளாக சளி தொல்லை மட்டும் தீர மாட்டேங்குது. கழிசல் வந்து இப்போ தான்ப்பா ஓரளவுக்கு முடிஞ்சிருக்கு. ஏகப்பட்ட ஆடு கழிஞ்சுது. எல்லாம் கழிசல்லாம் எல்லாமே நின்றுடுச்சு. எல்லா ஆடும் நல்லா இருக்குது. சளி மட்டும் குறைய மாட்டேங்குது. சளி மருந்தும் வச்சுருக்கோம். அது போடுறதுக்கு வந்து நேரம் இல்லை. அதாவது ரெண்டு பேர் வேணும் மருந்து போடுறதுக்கு. அவங்களுக்கு வந்து வயல் வேலை இன்னும் ஒரு வாரத்துக்கு வந்து இந்தாண்ட அந்தாண்ட போக முடியாது. ஒண்டியமாக போட முடியாது. இல்லைனா போட்டு விட்டுடலாம்.
நவருமா நவருமா, வழியை விட்டாதானே.
இப்போ பாருங்கள், அள்ளி வைக்கும்போது என்ன பாடுபடுத்துகிறானுங்கன்னு. அடர்த்தீவன தொட்டி இருந்துச்சுன்னு வச்சிங்களேன், நம்ம ஆடுங்கெல்லாம் வந்து மல்பெரி வயலுக்கு ஓட்டி விட்டுட்டு நம்ம சும்மா தொடச்சி விட்டுட்டு அப்படியே குண்டான்லேருந்து இருக்கிறத வடி கொட்டி விட்டுட்டோன்னா போதும், ஒரு பிரச்சனையும் இருக்காது. அது ஈஸியாக இருக்கும் எங்களுக்குமே.
போடியே, ஏன் அங்க பாத்து என்னது கத்துறங்க? வா வா வா. ஏய் தலாட்டே
நம்ம நெத்தி வேலையை கொடுத்து ஒரு பத்து நாள் தாண்டி இருக்கும் கண்டிப்பாக.
வாமா.
ஆனால் அவனோட புள்ள வந்து மேய்ச்சலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்துச்சுன்னா அது அம்மாவை தேடுதுப்பா.
என்ன
வந்தவொடனே பால் ஊட்டுற ஞாபகம் வந்துடும் போல இருக்கு. கத்திக்கிட்டே இருக்கான். இன்னும் அதில் ரெண்டு குட்டியில் வந்து ஒரு குட்டி மட்டும் அப்படியே இருக்கான். அந்த கெடா குட்டி வந்து மறந்துடுச்சு.
வருமா?
அந்த பொட்டைக்குட்டி தான் இன்னமும் அது அம்மாவை தேடிக்கிட்டே இருக்குது.
ஏய் யாரும் முட்டைக்கூட அடிச்சிருவேன். ஏங்க ஆட்டுக்கு தீவனம் வச்சிருக்கேன்.
ஏய் மண்மேல மண்மேல வந்துருக்கு கூட்டுறதுக்கு. தலையா இப்போ எங்க நேரம் இருக்கு தலை வெட்டி வைக்க? மண்மேலைக்கு கூட்டுறதுக்கு தான் நேரம் சரியா இருக்கும். இங்க பாருமா அல்லாத்தே. ஏய் இங்க வாடி, அம்மா வரும்பா. அம்மா ஆளை வச்சு குடிச்சானோலே. இல்லைங்க, நான் பார்க்கலைங்க. நெத்தி இருந்த புள்ள அவங்க அம்மா தேடுறாங்க இப்ப. ஆ அம்மா உங்களை கூப்பிடுது. அம்மா எங்க அம்மா?
நான் போயிட்டு மேய்ச்சிட்டு வந்து அடர் தீவனமும் அள்ளி வச்சுட்டேன். கேட்டை வந்து கட்டுறதுக்கு மறந்துட்டேன். நம்ம மயில் வந்து திறந்துட்டு உள்ளார வந்துடுச்சு. அவங்க வந்து மல்பெரி தழை கொஞ்சோண்டு கட்டி விட்றப்பான்னு சொல்லிட்டு வெட்டி கட்டுறதுக்கு போயிருக்காங்க. அங்கே போய் பாருங்கள், தூரத்தில் பாருங்கள், முருங்கை மரத்தில் மயில் அலமேலு எல்லாம் அங்கே சாப்பிட்டுட்டு இருக்காங்களா. முருங்கைக்கீரை சாப்பிட்றாங்க, ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க எல்லோரும். சின்னவங்களாம் அங்கே நிற்கிறாங்க, மீதி பேர் அங்கே பூஞ்செடிக்கிட்ட போயிட்டுருக்கானுங்க. மல்பெரி தழையை கட்டி விட்டுட்டு கேட்டை திறந்து விட்டாங்க. எல்லாம் பூந்தடிச்சு ஓடுறானுங்க. உள்ளார நின்னவனுங்க, வெளில நின்னவனுங்க எல்லாம் குண்டாலாம் பறக்குது.
மணி வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு பத்து ஆகுது. நம்ம ஆடெல்லாம் இன்னும் சின்சியராக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து வேப்பந்தழை வந்து வெட்டி வைக்கல, வயலில் வேலைனதுனால அவங்களால வெட்டி வைக்க முடியல. மல்பெரி தழை மட்டும் சாயந்தரமாக கொஞ்சம் வெட்டி வச்சாங்க. எல்லாம் இன்னமும் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. நல்லா இருட்டிடுச்சு. இதில் ஒருத்தவங்க மட்டும் இங்கேயே படுக்க போட்டிருக்காங்க, மீதி எல்லாம் அங்கே மேய்ஞ்சிட்டு இருக்கிறத பாருங்கள். இருட்டியே போச்சு. மேயிட்டும் மேயிட்டும், பசி அதுங்களுக்கு.
எப்போல்லாம் நேரம் கிடைச்சதோ அப்போல்லாம் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வருவாங்க. இப்போ பாவம், எப்பயுமே வருஷம் வருஷம் இதேமாரி நம்ம என்ன தான் தீனி வச்சாலும் சரி, அதுங்களை வெளியில் ஓட்டிகிட்டு போய் மேய்ச்சிட்டு வரலைன்னா அதுங்களுக்கு வயிறு எடுக்க மாட்டேங்குது, அதுங்களுக்கு மேய்ஞ்ச மாதிரியும் இருக்க மாட்டேங்குது. மேய்ங்கடி மேய்ங்கடி தாங்களா வந்துக்கிட்டு இருக்காங்க ஒவ்வொருத்தங்களா. என்ன இங்கேயே படுக்கையே போடுறதா? ஒரு நாலஞ்சு பேர் மேயிறானோ அதுக்காக பார்க்குறேன்னா ஓட்டிட்டு போயிடுவேன். இவங்களும் மேய்ஞ்சிட்டு இருந்தவங்க தான் இங்கேயே படுக்கையை போட்டிருக்காங்க. மயிலெலாம் மூங்கி குத்து மூங்கி குத்துல வந்து அடையிறாங்க. ம் ம் இவங்கெல்லாம் என்னமோ கிட்டக்க வந்து சின்சியராக மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. படுத்துருக்கிறத போய் எழுப்புது பாருங்க. ம் ஏன் என் பிள்ளைய நீ முட்டின? படுத்து தானே இருந்துச்சு, எதுக்கு முட்டின? முட்டுடி தங்கம். ம் சும்மா இருந்தவனை வம்புக்கு இழுக்க வேண்டியது. ஐயோ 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 கொம்பே, என்ன வீரம் வருது உனக்கு? இல்லை கழி கழி எடு, இங்கே கையில் மாட்டிக்கிட்டான்டான். இங்கே பாரு மயில, இங்கே பாரு மயில, எங்கே மாட்டிக்கிட்டுக்குன்னு தெரில. ஏன்டா பிள்ளைய முட்டின? உன் பிள்ளை தானே இது, எதுக்கு முட்டின? மல்பெரி குச்சியோட பட்டை ஏமாட்டி கண்ணில் குத்திடாதடா. கிளம்பிட்டாங்க எல்லாம். ஒடியாங்கடி ஒடியாங்கடி, இருட்டி போச்சு, வாங்கடி தங்கம், வாங்க வாங்க. இங்கே பாருடா, இங்கே பாருங்கடா. அதுக்குள்ளே என்ன இருக்குது? நாலு பேர் சண்டை போட்டுருக்காங்க. அப்பா செம்மையாக குளிருதுடா. ஏன்டி தங்கம் குளிருது? நம்ம கொட்டாயெல்லாம் கொட்டி முடிச்சாச்சு. அதாவது நம்ம கூட்டில் மணிமேகலை தான் வந்து ஒரு மூன்றைக்கா வந்து கொட்டி விட்டு போனாங்க. எல்லாம் ஏறி போய் படுங்க போங்க, போய் இடம் பிடிங்க. நன்றி.
படுங்க படுங்க. எலிக்குட்டியே, என்ன உடுக்க கூட சண்டை? உடுக்க கூடலாம் சண்டை போடக்கூடாதுடி தங்கம். உடுக்க நல்ல பிள்ளடி தங்கம், அமைதியான பிள்ளடி தங்கம். ம் கொம்புக்கிட்ட வேணால் சண்டை போடு. பலாட்டை பாருங்க, சொரிஞ்சிக்குது. அவங்க அம்மாவுக்கு என்னாச்சோன்னு அது புள்ள வந்து பார்க்குது. ம் எங்கடி மீதி ரெண்டு பேரும்? அலாட்டுமா இது இருக்கனாலா? இன்னொருத்தன் எங்க? இன்னொன்று எங்கடா போச்சு? ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க பின்னாடி. ம் அதில் இவங்களும் சேர்ந்துக்கிட்டாங்க. அலாட்டு புள்ள இன்னொன்று எங்கே இருக்கான்? தனியாக மேலே ஏற மாட்டானாச்சே, பார்த்தா தானே. ரெண்டு பேரும் மட்டும்தான் கீழே இருக்கானுங்க. நவருடி தோருக்கு ஏன் தங்க கொட்டியே? ஆ சரி, என்ன அம்மா விட்டுட்டு மேலே ஏறிட்டீங்க? ஆ அண்ணடி தங்கம், அண்ணடி செல்லம், அண்ணடி தங்கம். ம் சரி, படுங்க படுங்க. கண்ணு பல பல பலன்னு இருக்கு. நம்ம இது போட்டதும் ஃப்ளாஷ் போட்டதும். பால்காரி அவங்க பிள்ளைய கூப்பிடுறாங்க பால் ஊட்டுறதுக்கு. கூப்பிடு கூப்பிடு, பிள்ளைய கூப்பிடு, கூப்பிடுறே, கூப்பிடுமா. அம்மா வா, பால் ஊட்டணும் வா. கூப்பிட்டு கொடுக்குது பாலை. ஆ குடிச்சிட்டாங்க அவங்க, ஊட்ட போகிறாங்க. ஊட்ட பாருங்க, பால் ஊட்டியாவது. ஓகே, நம்ம வீட்டுக்கு போவோம். மணி வந்து ஆறரை ஆக போகுது. தாலாட்டை அவங்க அம்மாவை தேடுது. தாலாட்டு புள்ள தாலாட்டை தேடுது. எங்கே இருக்கு அம்மா? எங்கெங்க தேடுது பாருங்க. ஆ அம்மா எங்கம்மா இருக்க?